எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாங்க, விவசாயங்கள் வந்து முக்கியமாக விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க, இருந்துகிட்ருக்குறாங்க. இதில் மிக முக்கியமான பல கஷ்டங்களுக்கும் காரணம் இதுலேயும் இன்னொரு கஷ்டமான விஷயம், யாருமே கண்டுக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மயில்களுடைய தொல்லை தாங்க. விவசாயிகளுக்கு வந்து மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துறதுல மயில்களும் ஒன்று. என்னடா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊர் பகுதியில் வந்து மயில்களே கிடையாதுங்க. எங்கள் ஊரில் வந்து சிவன்மலை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும். அங்கே மட்டும் ஒரு ரெண்டு மூணு மயில் மட்டும் சுற்றிட்டு இருக்குங்க, அவ்வளோதான். அது ஒரு அபூர்வமான விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து மயில்களோட இனப்பெருக்கம் அதிகமாக ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊர் பகுதி முழுவதுமே வந்து மயில்களுடைய அட்டகாசம் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதை கட்டுப்படுத்தவே முடியாத அளவுக்கு விவசாயிகள் திணறிட்டு இருக்கிறாங்க. மேலும் விலை வீழ்ச்சியின் காரணமாகவும் மயில்கள் கூடிய போராட முடியாமையும் நிறைய பேர் வந்து விவசாயத்தை விட்டுட்டாங்க. அதுதான் உண்மைங்க. எப்படியெல்லாம் வந்து மயில்கள் மயில்கள் மூலிமா வந்து விவசாயிகளுக்கு பிரச்சனை வருதுன்னு பார்க்கலாங்க. முதல்ல பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு வெங்காயம் நடுறாங்களோ, இல்லை வந்து ஒரு தர்பூசணி செடியோ, இல்லை ஒரு சொரக்காய் செடியோ, ஏதாச்சுக்கே வந்து அந்த விதைகளை வந்து ஊனும் பொழுது, இந்த மக்காச்சோளமெல்லாம் வந்து ந விதையை நிலத்துல ஊனும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா அதோட முதல் முளைப்பு மேலே முளைச்சி வருங்க. அந்த முளைக்கும் போது என்ன பண்ணுனாங்க, மயில்கள்லாம் வந்து அந்த முளைப்பை வந்து கொத்திட்டு போயிடுது. அது கொத்தும் போது என்ன ஆகுதுன்னாங்க, செடிகள்லாம் வரல ஆரம்பிச்சிருது. அதனால் வந்து மிகப்பெரிய அளவில் சேதாரம் வருதுங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து தக்காளி எல்லாம் போட்டிருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். தக்காளி போட்டு அது வந்து பழம் பழுத்ததுக்கப்புறம் வந்து மயில்கள்லாம் வந்து உள்ளே வந்து பழத்தை ஒரு கொத்தி விட்டுட்டு போயிடுதுங்க. மூக்கில் ஒரு கொத்து கொத்துச்சுன்னா, அதாவது ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டு போச்சுன்னா விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அந்த மயில் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒவ்வொரு பழமாக கொத்திக்கிட்டே போயிருங்க. அதாவது மயிலும் சாப்பிடாது, நம்மளாலேயும் வந்து விற்பனை கொண்டு வந்து சேர்த்த முடியாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம சோளம் ஆடு மாடுகளுக்கெல்லாம் வந்து சோளம் போட்டோம் அப்படின்னாங்க, சோளம் மேலே வந்துருக்கும். சோளத்தை சாப்பிட்றதுக்காக எல்லாம் மயில்கள்லாம் வந்து அந்த சோளத்தை மேலே உட்காரும் பொழுது என்ன ஆகுனாங்க, தட்டுகள்லாம் வந்து கீழே ம மண்ணோடு மண்ணாக படுத்துரும். அறுவடை எப்போ வந்து அது மிகப்பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்துதுங்க இந்த மயில்களால். ஏன் இந்த மயில்களை வந்து கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து அரசாங்கம் வந்து இந்த மயில்களை கொல்லக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய முருகப்பெருமானுடைய வாகனம். இந்த ரெண்டு விஷயத்துக்கு காரணமாகவே வந்து விவசாய பெருமக்கள் வந்து மயில்களை தொடுறதில்லை.
அதுவும் இல்லாமல் வந்து விலை வீழ்ச்சி, தொடர்ந்து நஷ்டம் அப்படிங்கிறனாலங்க மயில்களும் வந்து மனிதர்களோட வந்து பழக ஆரம்பிச்சிருச்சு. ம மனுஷங்களுடைய சைக்காலஜியில் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சு, இந்த நேரத்துக்கு தான் வந்து மனுஷங்க வந்து முடுக்க வருவாங்க, மயிலை விரட்டி விட்டுட்டு வந்தோம்னா இவ்வளோ நேரம் கழிச்சு திருப்பி வருவாங்க, அதுக்குள்ளே திருப்பி வந்து சாப்பிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி மனு மனுஷங்களுடைய பழக்க வழக்கங்களில் மயில்கள் நல்லா புரிஞ்சுக்கிச்சுங்க. எந்த இடத்துல போனால் எங்கே தீனி இருக்கும் அப்படிங்கிறது எல்லா விஷயம் தெரிஞ்சுங்க. கோழிகளுக்கெல்லாம் தானியம் போட்டிருந்தோம் அப்படின்னா கோழிகளை விரட்டி விட்டுட்டு மயில்கள் வந்து சாப்பிட்ற காலங்களும் வந்துருச்சுங்க. இதைய விவசாயிகள் வந்து மிகப்பெரிய அளவில் சமாளிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்க. சரி, இதில் இருந்து எப்படி தவிர்த்துக்கலாம் அப்படின்னாங்க, என்றைக்குமே வந்து நம்ம உலகத்தில் வந்து ஒரு தொடர்பான நிகழ்ச்சிகள் இருக்கும். ஒரு தவளை இருந்துன்னா தவளை சாப்பிட்றதுக்கு ஒன்று இருக்குது, அதை சாப்பிட்றதுக்கு இன்னொன்று இருக்குது. அந்த ஒவ்வொரு உயிரையும் அழித்து ஒவ்வொரு உயிரை சாப்பிட்றதுக்கு ஒன்று இருக்குது. ஆனால் மயில்களை அழித்து சாப்பிட்றதுக்கு வேறு எதுவும் இல்லை. மயில்களோட முட்டையை சாப்பிடக்கூடிய பாம்புகளும் நரிகளும் வந்து நம்ம பகுதியில் இல்லைங்க. அதனால வந்து இதோட இனப்பெருக்கத்தை வந்து கட்டுப்படுத்த முடியலை. அரசாங்கமாக நினச்சா மட்டும்தான் வந்து இதை வந்து கட்டுப்படுத்த முடியும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய மயில்களை எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போய் மலங்காடுகள், மேற்கு தொடர்ச்சி மலை இல்லை இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய மலங்காடுகளில் கொண்டு போய் விட்டாங்க அப்படின்னாங்க, அங்கே மயில்கள் வாழக்கூடிய எல்லா சூழ்நிலையிலும் இருக்கும், புழு பூச்சி எல்லாமே இருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதே மாதிரி மலங்காட்டில் வளரும்போது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இனப்பெருக்கத்தை வந்து கட்டுப்படுத்தும். அங்கே இருக்கக்கூடிய நரிகளுக்கும் உணவாக கிடைக்கும். அங்கே இருக்க முட்டைகள் வந்து பாம்புகள் போன்ற பல உயிரினங்கள் சாப்பிட்டு அதுகளுக்கும் ஒரு உயிர் சுழற்சியாக இருக்கும். ஆனால் இதை அரசாங்கம் செய்வாங்களா என்னன்னு தெரியலிங்க. நம்மளால் அவ்வளோதான் பண்ண முடியும். மயில்கள் இதுக்கு மேலேயும் மயில்கள் வந்து அதிகமாகிட்டே இருந்தது அப்படின்னாங்க ஒன்றும் பண்ண முடியாது. விவசாயிகள் பெரும்பாலும் வந்து விவசாயத்தை தடு தவிர்த்துக்கிறாங்க. மயில்கள் கூட போராட்ட முடியாமல் சரி இது கூட ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து விவசாயத்தை நிறுத்திடுறாங்க. பாருங்கள், உழவு ஓட்டி எல்லாம் பண்ணி கடைசியாக காப்புக்கு வரும் பொழுது ஒரு தக்காளி பழத்தை கொத்திட்டு போகும்போது அதில் எவ்வளோ பெரிய நஷ்டம் வரும். சொல்கிறது ஈஸியாக இருக்குங்க. ஆனால் மூணு மாதம் கழித்து அதிலிருந்து வருமானம் வரும்னு நாம் பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இந்த மாதிரியான பறவைகள் மூலிமா பிரச்சனைகள் வரும்போது விவசாயிகள் விவசாயத்தை தவிர்த்துட்டு வராங்க. மயில்களை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா மிக எளிமையாக வேகமாக விவசாயம் பெரிய பெரிய பன்னாட்டு நிறுவனத்துக்கு போயிடும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களால ஏக்கர் கணக்கில் செலவு பண்ண முடியும். மிகப்பெரிய அளவில் வேலிகள் அமைக்க முடியும். மேலேருந்து எந்த பறவைகள் வந்து சாப்பிட முடியாத அளவுக்கு வேலிகளையும் அமைக்க முடியும். அவங்களால மட்டும்தான் விவசாயம் பண்ண முடியும். அவங்க நாளைக்கு அவங்க வைக்கிறதா விலை, அவங்க வைக்கிறதா விதை, அவங்க வைக்கிறதா சாப்பாடு. அது எப்படி இருந்தாலும் நாம தான் சாப்பிட்டு தான் ஆகணுங்க. நன்றி, வணக்கம்.